நியமிக்க பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள கிரிராஜன் மாநிலங்களவை உறுப்பினர் எம்பி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல பொன்னேரி தொகுதியின் பார்வையாளர் பொறுப்பாளர் அழகிரி சதாசிவம் அவர்கள் நம்முடைய வந்திருக்கின்றார்கள். முன்னாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின்.
நான் மாவட்ட ஆட்சியர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னுடைய வேலையை ஒரு நாள் நான் வந்து ராஜினாமா செஞ்சேன். எதுக்கு ராஜினாமா செஞ்சேன்னா, முக்கியமான ஒரு காரணம், இந்த நாட்டை வந்து எந்த சக்திகள் அபகரிக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க ஆட்சி பணிக்கு வந்து நம்மளுடைய ஒரு வாழ்வியல் முறையே மாற்ற முயற்சிக்கிறார்கள்ன்றது என்னால பார்க்க முடியும். நிறைய பேருக்கு நான் ரிசைன் பண்ணும்போது புரியல என்ன நடக்குதுன்ட்டு. அப்பவே நான் சொன்னேன், நம்ம போற திசை சரியில்லை. ஏன்னா நாங்க ஒரு ஐம்பது வருஷத்துல இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து அரசியலமைப்பு சட்டம் தான். அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு ஆபத்துன்னு வரும் பொழுது நம்ம நம்மளுடைய கம்ஃபர்ட்டை பார்த்து உள்ள உட்கார முடியாது. இறங்கி அந்த அந்த சண்டையை நம்ம எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதனால நாடா நாடாளுமன்ற தொகுதியில் திருவள்ளுவர் கிழக்கு மாவட்டத்தில் இன்று அனைத்து கட்சி செயல் வீரர் கூட்டம் அண்ணன் பி ஜே கோவிந்தராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு பொறுப்பாளர் திரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கிரிராஜன் அவர்களும் பங்கேற்றார்கள். இந்த கூட்டத்தில் இந்த திருவள்ளூர் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தின் வேட்பாளராக நான் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னைக்கு ஒரு எல்லாரையும் ஒரு சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் எனக்கு போட்டியிட வாய்ப்பு அளித்த எல்லா தலைவர்களுக்கும் திரு ராகுல் காந்தி அவர்கள், திரு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் என்னுடைய எங்களுடைய கூட்டணி கட்சியின் இந்தியா பிளாக்குடைய கூட்டணி கட்சியின் எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக திருவள்ளூரினுடைய சொந்த ஊர், அதில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன்ல போட்டியிட்டு மறுபடியும் இந்த மக்களுக்கு ஒரு சேவை ஆற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன்.
சார், இப்போ அதாவது நீங்க வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஸோ நீங்க இந்த ஃபர்ஸ்ட் டைம் அரசியலுக்கு வரீங்க, எலெக்ஷன்ல நிக்கிறீங்க. ஸோ பிஜேபியோட சில ஆட்கள் சொல்லும்போது அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவர் வந்து பொதுமக்களுக்கிட்ட நேரடியாக போயிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால அவர் அந்த ஒரு இருபதா மெயின்டைன் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு தவறுதலான புரிதல் இருக்குது. அதை பத்தி
இந்த தவறுதலான புரிதல் தவறுதலான தவறுதலான புரிதல்லாம் வந்து அப்படியே ஏற்படுவதில்லை, அது அது வேணும்னே சொல்றது. பட் அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள்ல வந்து நீங்க எந்த விதமான இரண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒண்ணு வந்து சமத்துவத்தை நம்புவார்கள், நாங்கெல்லாம் சமத்துவத்தை நம்புவார்கள். ஒரு சிலர் வந்து இந்த அடிப்ப அடித்தள இந்த இந்த ஆதிக்கத்தை நம்புவார்கள். அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. நாங்க எந்த இடத்துல இருந்தாலும் நாங்க இப்படிதான் இருப்போம். அதுல வந்து இந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னுடைய பயணமும் வந்து என்னைக்குமே மக்களை சார்ந்த பயணம் தான். நான் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கும்போது கூட என்னோட பீப்புள்ஸ் கலெக்டர்னு என்ன கூப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கும் பொழுது என்னுடைய சக்தி எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து டெரைவ் ஆகும்போது நான் அவங்க கூட தான் நிற்பேன்.
சார், மோடி அவர்கள் வந்து முதல் நானூறு சீட்டுனாரு, இப்ப நானூத்தி பதினஞ்சு சீட்டுன்றாரு. அப்படியே ஒரு ஒரு வாட்டி அப்படியே ஏத்திட்டே போகுது. எலெக்ஷனே நடத்தாம அவங்க அப்படியே எல்லாத்தையும் வின்னுன்னு சொல்லிடலாம் இல்ல சார்? அந்த அளவுக்கு அவங்க கான்பிடண்டா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
கான்பிடென்ட் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. டெய்லி நியூஸ்ல எப்படி வர்றதுன்னு பாக்குறது தான், வேற ஒண்ணும் கிடையாது. எதையாவது அடிச்சு விட்டா அது நியூஸ்ல வரும் அப்படின்ற ஒரு பார்வைக்காக பண்றதுதான். இது வரைக்கும் அவங்க சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியுமே இது வரைக்கும் வாக்குறுதி இல்லை. சரி, வாக்குறுதி அவங்க நிறைவேற்ற இதெல்லாம் அவங்க வந்து சும்மா போட்டு பாக்குறதா. இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சீரியஸா பேசக்கூடாது. நம்ம திருவள்ளூருக்கு தேவையான விஷயங்கள் இதுக்கு. அதனால இவங்களை வந்து ஒரு எவ்வளவு தூரம் நம்ம வந்து சைட்ல வைக்கிறோமோ அவ்வளவு தூரம் எல்லாத்துக்கும் நல்லது.
இப்போ இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட வார் ரூம் சேர்மனாக இருந்த நீங்க அரசியல் களத்தில் இந்த மாதிரி போட்டி போடுற எண்ணத்துக்கு வந்தது எதனால வந்தீங்க? இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்றத கொஞ்சம்.
இல்ல, வார் ரூம் சேர்மனா நான் இருந்தது இன்னைக்கும் இருக்கிறேன். அது ஒரு பெரிய சிஸ்டம். அது நாங்க வந்து ஒரு பெரிய சிஸ்டம் உருவாக்கியிருக்கோம். அது இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. பட் மக்களை மக்களிடம் சென்று மக்களுக்காக ஒரு ரெப்ரசன்டேஷன் பண்றது வந்து எல்லாருடைய ஒரு கனவும் கூட. எனக்கும் அது ஒரு கனவு. அதை அந்த பொறுப்பை நான் நல்லா பண்ணுவேன்றது என்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் மூலமாக தான் நான் இந்த இந்த போட்டிக்கு நான் வரேன். இதை நான் வந்து ஒரு இந்த சித்தாந்த போருன்னு நான் பார்த்தா கூட அதற்கு கீழே இவ்வளோ லட்சம் மக்களுடைய நலனும் எனக்கு முன்னாடி இருக்கு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக நான் நிறைய சிஸ்டம்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன். திருவள்ளூருக்கும் தேவையான பல விஷயங்களை செய்யக்கூடிய அந்த அனுபவம் எனக்கு இருக்குன்றது தான்.
சார், இந்த வாக்கு இயந்திரத்தை இப்போ நம்ம ந- தமிழ்நாட்டுல எதுவும் ப- பண்றதுக்கு அவ்வளோ பெரிய இது இல்லை.
ம்.
இதை வடநாட்டுல அவங்க பண்றதுக்கு நிறைய சோர்ஸ் இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லா எவ்வளவு அளவுக்கு இல்லிட்ரேட் பீப்புள்ஸ் தான் தெரியும். அவங்களுக்கு வந்து அதை பாதுகாக்கிறதோ இல்ல அது என்ன நடக்குதோ அப்படின்றதுக்கான ஒரு சோர்ஸும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஊர்ல அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான் இருக்கு எனக்கு. ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ந- வட மாநிலத்துல?
இல்ல, நீங்க இப்ப எந்த எலக்ட்ரானிக் மிஷின் எடுத்தாலுமே அது ஹேக் செய்யப்படலாமான்னு கேட்டீங்கன்னா ஹேக் செய்யப்படக்கூடும் தான் நம்ம சொல்ல முடியும். எந்த எலக்ட்ரானிக் மிஷினுமே, உங்க வாட்ச்ல இருந்து போன்ல இருந்து எது எடுத்தாலுமே. பட் அதை விட முக்கியமான ஒரு பிரச்சனை இவிஎம்ல இருக்கு. அது என்னன்னா, அதாவது ரெப்ரசன்ட் நம்மளுடைய நம்ம எந்த இடத்துக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படின்றத வந்து நமக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் தேவை. அதனாலதான் வந்து அந்த வெரிஃபிகேஷன் இல்லாத ஒரு சிஸ்டம் அது. நீங்க போடும்போது உங்களுக்கு பீப்புன்னு ஒரு சத்தம் வருது, அது ஒரு இடத்துல போய் விழுதுன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த விவிபேட்ன்றதுல ஒரு பிரிண்ட் அவுட் வருது. ஸோ இதுல வந்து அந்த சவுண்டு என் ஓட்டா இல்லை இந்த பேப்பர் என் ஓட்டான்ற கேள்விக்கு இன்னும் பதிலே இல்லை. அப்ப பேப்பர் தான் என் ஓட்டுன்னு சொன்னீங்கன்னா அந்த பேப்பர் தானே நீங்க கவுண்ட் பண்ணணும், அந்த சவுண்டை ஏன் கவுண்ட் பண்றீங்கன்ற கேள்வி வந்து இன்னுமே ஆன்சர் செய்யப்படாமல் இருக்கு. ஸோ அதை ஹேக் பண்ணப்படலாமா படக்கூடாதான்ற கேள்விக்கு முன்னாடியே இந்த சிஸ்டம்லயே ஒரு வெரிஃபிகேஷனே இல்லைன்ற. நீங்க பேங்க்ல போய் ஏடிஎம்ல போய் காசு போடுறீங்க நூறு ரூபாய், ஒரு மெசேஜ் வருது உங்களுக்கு அக்கௌண்ட்ல நூறு ரூபாய் ஏறிடுச்சுன்னா அப்பதான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வருது. ஒரு எலக்ட்ரானிக் சிஸ்டம்ல வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். அது இந்த விவி இந்த இவிஎம் சிஸ்டம் இல்லைன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இன்ஃபேக்ட் அதை இன்னும் யாரும் அட்ரஸ் பண்ணல.
சரி,
சார், ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து தொகுதி பக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில சரியா ஒரு புரிதல் இல்லாமயே இருக்கு. இது எப்படி நீங்க சமாளிச்சு ஓட்டு கேட்பீங்க?
இல்ல, இப்போ நான் வந்து ஆஹ், என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, இங்க இருக்கிற அரசியல் களம், நிறைய தலைவர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, செயல் வீரர்கள் இருக்காங்க, இவங்க எல்லாருமே ஒரு குடும்பமா தான் நாங்க மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க போறோம். இது வந்து என்னை சார்ந்தது மட்டும் இல்லை, நான் போனதுக்கு அப்புறமும் இன்னொருத்தவங்க வர போறாங்க. ஆனா இங்க இருக்கிற தலைமையும் இங்க இருக்கிற செயல் வீரர்களும் தான் மக்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து பண்றவங்க. கண்டிப்பாக இது ஒரு குடும்பமாக ஒரு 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 டீமாக தான் நாங்க போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போறோம். கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும் எந்த டீம் இருந்தா இங்க கரெக்டா இருக்கும்னு. அதுக்கு தான் அவங்க தொடர்ந்து இதே டீமுக்கு வாக்களிச்சு வராங்க, இந்த தடவையும் வாக்களிப்பாங்க.
அதுதான் சார் அந்த அதிருப்தி இருக்கு. தொகுதி பக்கமே வரல, கூட்டணி கட்சி காங்கிரஸ் கொடுத்தவங்க மறுபடியும் காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க அப்படின்றது?
இல்ல, பாக்குறதுல ஒண்ணும் இல்லை. இது வந்து ஒரு அரசியல் கட்சி. இந்த அரசியல் கட்சிக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு. நாங்க எல்லாருமே அந்த சித்தாந்தத்தை செயல்படுத்துவோம். மக்களை முன்னிலைப்படுத்துறது தான் எங்களுடைய எங்க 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 கூட்டணியோட சித்தாந்தமே மக்கள் முதல். அது கண்டிப்பா நடக்கும்.
okay sir, okay sir, thank you.
Chidambaram தான், அதான் பாக்குறேன். சார் எக்ஸ்கியூஸ் சார், ஒரு பழைய உறுப்பினர் பார்க்குறேன் சார்.
அந்த பெரியவர் ஏதோ அந்த பெரியவர் ஏதோ சொல்றாரு. ஆ ஓகே சார். சரி, ஆ பேசு. நீங்கள் பேசுறீங்களா ஐயா? இல்லை, சும்மா பார்க்குறீங்களா?
இரு, அதை சுந்தர் கேட்குறாரு.
ஆமாடா,
போயிடுறாரு பின்னாடி அது சுந்தர்.
அதுக்கு தான் கேட்டேன். ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீ பண்ணி பக்கத்தில்.